ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பு இதுவரை மத்திய நீர்வள ஆணையத்திடம் இருந்தது. தற்போது தேசிய அணைகள் பாதுகாப்பு துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தேசிய அணைகள் பாதுகாப்பு தலைவர் அனில் ஜெயின் தலைமையிலான கண்காணிப்பு குழு முதல் முறையாக முல்லை பெரியாறு அணையில் ஆய்வு செய்தது. தமிழகத்தின் கட்டுப்பாட்டில் அணை இருப்பதால் வழக்கமாக இதுபோன்ற கண்காணிப்பு குழு வரும்போது தமிழக அதிகாரிகள்தான் அதிகமாக கலந்து கொள்வார்கள். Kerala தரப்பில் சொற்ப அதிகாரிகளே இருப்பர். ஆனால் இந்த முறை தமிழகம் தரப்பில் இருபது அதிகாரிகள் கலந்து கொண்ட நிலையில் இதுவரை இல்லாத வகையில் Kerala தரப்பில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அணையின் கள நிலவரம், உறுதித்தன்மை பற்றி தமிழக அதிகாரிகளை விளக்கமளிக்க விடாமல் Kerala அதிகாரிகள் தேவையற்ற பல கோரிக்கைகளை கண்காணிப்பு குழுவிடம் முன்வைத்து குழப்பத்தை ஏற்படுத்தினர். ஆய்வுக்கு பிறகு நடந்த ஆலோசனைக் கூட்டத்திலும் Kerala அதிகாரிகள் அதேபோல் நடந்து கொண்டனர். இது தமிழக விவசாயிகள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபற்றி பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் அன்வர் பாலசிங்கம் கூறும்போது, பேபி அணையை பலப்படுத்த தடையாக உள்ள மரங்களை வெட்டுவதற்கு தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்திடம் தமிழகம் மீண்டும் மனு வழங்க வேண்டும் என Kerala அதிகாரிகள் முன்வைத்ததை ஏற்க முடியாது. அணையை ஆய்வு செய்தது தொடர்பான அறிக்கையை வரும் இருபத்தாறாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் மத்திய கண்காணிப்பு குழு சமர்ப்பிக்க உள்ளது. அதில் தமிழகத்துக்கு எதிராகவோ உண்மைத்தன்மைக்கு எதிராகவோ கருத்துக்கள் இருந்தால் Kerala வுக்கு செல்லும் அனைத்து வழிகளையும் மறித்து போராட்டம் நடத்துவோம் என கூறினார்.